ஒரு மகளிர் அவங்க தினந்தோறும் அந்த பூச்செடிக்கு தண்ணி ஊற்றுறாங்க. அந்த சகோதரியுடைய தாயார் சொல்கிறாங்க, அந்த பூச்செடிக்கு தண்ணி ஊற்றுவாங்க. அவங்க சொல்கிறாங்க, அந்த பூச்செடிக்கு தண்ணி ஊற்றினா என்ன கிடைக்கும் அப்படின்னு. நீ உன்னுடைய கடமையை செஞ்சுக்கிட்டே இரு, அது என்ன கடமை என்ன வரும்னு பார்ப்போம். ஆனால் அந்த குழந்தை சொல்லுது, அம்மா நீங்கள் இதே மாதிரி தானே இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் தண்ணி ஊற்றினேன், ஆனால் நீங்கள் அந்த பூ கிடச்சது நீங்கள் தலையில் வச்சுக்கிட்டீங்க, அவ்வளோதானே வேலை அப்படின்னு. இல்லைப்பா, நீங்கள் அந்த செடிக்கு தண்ணி ஊற்றுனீங்க. ஆனால் அந்த பொண்ணு தினந்தோறும் அந்த செடியை ரொம்ப ஆர்வமாக அற்புதமாக தினந்தோறும் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தாங்க. செடியும் சீக்கிரமாக ஒரு பூ பூத்தது. அந்த பூ பூத்த உடனே அந்த சகோதரிக்கு ஒரே சந்தோஷம். ஆஹா, நான் ஊற்றின தண்ணினாலே இன்னைக்கு பூ வந்து பூத்து விட்டது அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி. ஆனால் அடுத்த ஒரு அந்த குழந்தைக்கு ஒரு சில சந்தேகம், அம்மா சொல்லித்தானே நான் தண்ணி ஊற்றினேன் அப்படின்ற ஒரு அடுத்தபடியாக அந்த பூவை பிடிங்கி கொண்டு போய் அம்மா கொடுக்குறாங்க. அம்மா, பூச்செடியில் பூ பூ முத பூ. உடனே அந்த அம்மா சொல்கிறார்கள், இந்த பூ நீ ஊற்றிய தண்ணினால இதை நீ வைத்துக் கொள். உடனே அந்த குழந்தை தன்னுடைய பூவை தலையில் வைத்து. ஆனால் ஒரு மாதங்களிலே அந்த பூ செடியிலே பல பூக்கள் பூத்தது. ஆனால் பல பூக்கள் பூத்த உடனே ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தை பூக்களை என்ன பண்றது, பல பூக்கள் என்ன பண்ணிருந்தாலும் ஒரு நாள் தன்னுடைய தாயார் அந்த பூவை பறிக்கிறார்கள். அந்த பூவை பறிக்கும் போது சில பூக்கள் பறிக்கும் போது கீழே விழுந்து, சில பூக்கள் பறிக்கும் போதே காம்பு அந்து விடுகிறது. ஆனா சில பூக்கள் மட்டும் காம்போடு அந்த பூ வருகிறது. அதை தன்னுடைய வாழ நாராலே பூவை தொடுத்து கொண்டிருக்கும் போது தன்னுடைய மகள் வந்து கேட்கிறாள், நான் கல்லூரிக்கு பறிப்பதற்கு எனக்கு கொஞ்சம் பூ கொடுக்கணும். அதிலே ஒரு கன்னியை வெட்டி கொடுத்து விடுகிறார். அடுத்து அந்த பூவை வைத்துக் கொண்டு பத்தி சூட வாங்கி கொண்டு தன்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய வாழ்க வளமுடன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆலயத்துக்கு அந்த மலரோடு செல்கிறார். அப்ப செல்லும் போது அங்கே இருக்கக்கூடியவர்கள், இன்னைக்கு அம்மாளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அல்லவா, அதிலே கொஞ்சம் கண்ணியை கொடுத்து விடுங்கள் என்று அதிலே கட் பண்ணி அதை வைத்து விடுகிறார். கடைசியில் பார்த்தா ஒரே ஒரு கன்னி மட்டும் அவருடைய பாதத்தில் வாழ்க வளமுடன் என்று சொல்கிறோடு வருகிறது. இதிலிருந்து என்ன என்றால், நாம் இங்கே பிறந்திருக்கக்கூடிய அனைவரும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு வரணும்னு சொன்னால் தவம் வேண்டும். அந்த பூக்களிலே செடிகளை பூத்த மலர்கள் அனைத்தும் இங்கே வரவில்லை. யார் வருவார்களோ அவர். இதுவே இன்றைக்கு இந்த திருமண நன்னாளில் நாம இவ்வளவு தம்பதிகள் இருந்தாலும் இந்த சின்னார்பட்டி இந்த பகுதியிலே இந்த இடத்துக்கு யார் வரணும்ன்றத முன்கூட்டியே நம்ம எழுதின நீட் தேர்வில் நம்ம பாஸ் ஆகிவிட்டோம் என்று நம்மளுக்கு SMS வந்தது, வாட்ஸ்அப் வந்தது, பேஸ்புக்கில் வந்தது என்று நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறார். ஆகையால் குருவே துணை, குருவே துணை.
முந்தி தவக்கடந்து 300 நாள் சுமந்து. இது பட்டணத்தாருடைய பாடல். பெண்கள் என்பது 5 விதமான பொருட்கள் இந்த கலியுகத்தில் உள்ள உலகத்தில். ஒன்று மன மருந்து, இன்னொன்று உடல் மருந்து, இன்னொன்று அன்பு மருந்து, இன்னொன்று ஆண்களை அதிகமாக உருவாக்க ஆயுள் மருந்து. மனை என்பது இல்லம். அந்த மனை இல்லத்தில் வளையக்கூடிய மனைவினால் வரக்கூடிய மருத்துவம் தான் அந்த மனைவியல். ஆனா அதில் சில கசப்பு தாவரங்கள்லாம் இல்லை, பாவங்கள் போன்றது. அது யாருக்கும் பிடிக்காது. அதில் கசப்பு இருக்கும், வேப்பங்காய் போன்றது. அது யாருக்கும் பிடிக்காது. ஆனால் அந்த சுயநலமான அந்த மனம் இச்சை எப்பொழுதுமே இனிப்பை மட்டும் தேடிக்கொண்டிருக்கும். ஆனா உலகம் என்பது, இந்த பிரபஞ்சம் என்பது 5 விதமாக இருக்கக்கூடிய 5 பிரபஞ்சத்திலே இந்த உடம்பு சூழ உடம்புல இருக்கக்கூடிய 5 விதமான திரவியங்களிலே நாம் இங்கே இருக்கக்கூடிய ஜீவன்கள் அனைத்தும் புழு பூச்சியிலிருந்து நீரிலிருந்து எல்லாமே முதல் நேசிக்கக்கூடியது இனிப்பு தான். அந்த இனிப்பில் தான் முதல் நம்மளுக்கு ஆபத்து இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. கசப்பு என்கின்ற மனைவி தான் நம்மளுக்கு கடைசி வரை இருப்பாள். இனிப்பு என்று சொல்லக்கூடிய இச்சை அது இடையிலே வரும், இடையிலே வரும். ஆனா கடைசி வரைக்கும் மனம்தான் உயிர் என்பதை கூறி என் இல்வாழ்க்கை சிறப்பாக இருக்க வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.